திருப்புகழ் ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு. மந்தக் கடைக்கண் காட்டுவர் கந்தக் குழல்பின் காட்டுவர் மஞ்சள் பிணிப்பொன் காட்டுவர் அனுராக வஞ்சத்து இரக்கம் காட்டுவர் நெஞ்சில் பொருத்தம் காட்டுவர் வண்பல் திருப்பும் காட்டுவர் தனபாரச் சந்தப் பொருப்பும் காட்டுவர் உந்திச் சுழிப்பும் காட்டுவர் சங்கக் கழுத்தும் காட்டுவர் விறகாலே சண்டை பிணக்கும் காட்டுவர் பண்டிட்ட ஒடுக்கம் காட்டுவர் தங்கட்கு இரக்கம் காட்டுவது ஒழிவேனோ பந்தித்து எருக்கம் தோட்டினை இந்து சடை கண் சூட்டு உமை பங்கில் தகப்பன் தாள் தொழு குருநாதா பைம்பொன் பதக்கம் பூட்டிய அன்பர்க்கு எதிர்க்கும் கூட்டலர் பங்கப்பட சென்று ஓட்டிய வயலூரா கொந்தில் புனத்தின் பாட்டு இயல் அந்த குறப்பெண்டு ஆட்டொடு கும்பிட்டிட கொண்டாட்டமொடு அணைவோனே குன்றில் கடப்பந்தோட்டு அலர் மன்றல் பிரசித்தம் கோட்டிய கொங்கில் திருச்செங்கோட்டு உறை பெருமாளே பந்தித்து எருக்கம் தோட்டினை இந்து சடைக்கண் சூட்டு உமை பங்கில் தகப்பன் தாள் தொழு குருநாதா கொங்கில் திருச்செங்கோட்டு உறை பெருமாளே. மாலை மலையில் கடம்ப மலர் பூக்கும் நறுமணப் புகழை தனக்கென்று கொண்ட கொங்கு நாடு அத்திருச்செங்கோட்டில் வீற்றிருக்கின்ற பெருமாளே. தொடுக்கப்பட்ட எருக்க மலரை பிறைச்சந்திரன் அணிந்த சடையில் அணிபவரும் உமையை ஒரு பாகத்தில் உடையவருமாகிய தந்தையான சிவபெருமானின் திருவடிகளை வணங்கும் குருநாதனே. தகப்பன் தாள் தொழு குருநாதா. பசும் பொன்னால் இயன்ற பதக்கத்தை அணிவித்த அடியவனை எதிர்த்து வந்த பகைவர் தோற்குமாறு சென்று அவர்களை புறம் காட்டி ஓடச் செய்த வயலூரனே. கூட்டலர் பங்கப்படச் சென்று ஓட்டிய வயலூரா பைம்பொன் பதக்கம் பூட்டிய அன்பர்க்கு எதிர்க்கும் கூட்டலர் பங்கப்பட. ஆக மலர் கொத்துக்கள் பொருந்திய திணைப்புனத்தில் பொருந்திய வள்ளி குரத்தியுடன் விளையாடல் செய்து அவளை வணங்குவதற்கு பெரும் களிப்பு கொண்டு அணைந்தவனே. கொந்தில் புனத்தின் பாட்டியல் அந்த குறப்பெண் ஆட்டோடு குறப்பெண்டாட்டோடு கும்பிட்டு கொண்டாட்டமோடு அணைவோனே. கடம்ப மலர் பூக்கும் நறுமணப் புகழை தனக்கென்று கொண்ட கொங்கு நாட்டு திருச்செங்கோட்டில் வீற்றிருக்கின்ற பெருமாளே, விலைமகளிரின் மாய வலைக்குள் நான் சிக்கா வண்ணம் அவர்களிடம் அன்பு காட்டுதலை கைவிட்டு நின் திருவடியை துதிக்கும் பேறு பெற நின் அருள் வேண்டும், நீ அருளுவாயாக என்றவாறு. பைம்பொன் பதக்கம் பூட்டிய அன்பன், பசிய பொன்னாலான மாலையை முருகனுக்கு அணிவித்த நல்லியக்கோடன் ஆகலாம். ஆனால் உறுதியாக சொல்வதற்கு இல்லை. ஒரு கால் நல்லியக்கோடனை பகைவர் வளைத்து கொண்டனர். அவன் முருகபக்தன். ஆதலால் பகைவர்கள் சூழ்ந்திருக்கும் அச்சமயம் முருகனை எண்ணி வணங்க முருகன் அவனது கனவில் அவனை தோன்றி குறிப்பிட்ட ஒரு கேணியில் மலர்ந்திருக்கும் தாமரை மலர்களை பறித்து எறிய கூறினார். அங்ஙனமே பறித்து பகைவர் மீது வீசிய தாமரை மலர்கள் வேல்களாய் மாறி பகைவரை அழித்தன. வேல் எறிந்த ஊர் ஆதலால் அது வேலூர் ஆயிற்று. அவன் பொன் பதக்கத்தை முருகனுக்கு அணிவித்தான் என்று சில வரலாறுகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.